தம்பிக்கிட்டே கேட்கிறோம், தமிழ் நல்ல துணிச்சலை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு தம்பி உதாரணம். என்ன தலைப்பு தம்பி?
பள்ளிகளில் நூலகர் பணி நீக்கப்பட்டது நியாயமே? நியாயமே இல்லை.
எப்படி நீங்க நீக்கலாம் அப்படின்னு கேட்கறதுக்கு பரந்தாமன் வந்திருக்காரு. ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
நன்றிங்க அண்ணா.
சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க அண்ணா. செந்தமிழ் சுவைக்கும் சீர்பெரு அவைக்கு சிவகங்கை சீமையிலிருந்து இந்த பரந்தாமணி சிறந்தாழ்ந்த வணக்கம். பள்ளிகளில் நூலகர் பணியிடம் நீக்கப்பட்டது நியாயமே? நியாயமே இல்லை என்னும் விவாத பொருளில் பல்லாயிரக்கணக்கான வாசிப்பு இயக்க மாணவர்களில் ஒருவனாக என் கருத்துக்களை இந்த மக்கள் மன்றத்தில் எடுத்துரைக்க விரும்புகிறேன். இந்த கல்வியாண்டில் தொடக்கமான ஜூன் 2024 மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நடைபெற்ற கல்வித்துறை வழக்கு குறித்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நூலகங்கள் இருக்கக்கூடாதா என்னும் தலைப்பில் நாளிதழில் வெளிவந்த செய்தியை நூலக பாடவேளையில் நான் வாசித்ததுதான் இன்று என் பேச்சிற்கான தொடக்க புள்ளி. இது முழுக்க முழுக்க மாணவர்களுக்கான மாணவர் அறிவு நலம் சார்ந்த வழக்கு என்பதாலேயே வாசிப்பை நேசிக்கும் நான் இந்த வழக்கை பொதுநல வழக்காக இம்மன்றத்தில் கொண்டு வந்துள்ளேன். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் நூலகரோ நூலக பணியாளரோ பணி ஓய்வு பெற்றாலோ பதவி உயர்வு பெற்றாலோ அல்லது பணிமாறுதலில் சென்றாலோ அந்த பணியிடம் காலாவதியானதாக கருதப்பட்டு அரசிடம் அப்பணியிடத்தை ஒப்படைக்க வேண்டும். புதிதாக அப்பணியிடத்தில் யாரையும் நியமிக்க அனுமதி இல்லை என்று அரசு கட்டுப்பாடு விதித்திருப்பதன் நீதி விசாரணைதான் அந்த வழக்கு. இதுவே வழக்கின் சுருக்கம். அந்த வழக்கை விசாரித்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தனி நீதிபதியின் தீர்ப்பையும் அரசின் கொள்கை முடிவை எதிர்த்து நீதிமன்றத்தில் மனதில் எழும் கேள்விகளாக மாணவர்களுக்கு அறிவு மேம்படுத்தப்படுவதை உறுதி செய்ய நூலகம் அவசியமா இல்லையா, நூலகர் மற்றும் நூலக உதவியாளர் இல்லாமல் நூலகங்களை நடத்த முடியுமா என்றெல்லாம் அடுக்கடுக்காய் கேள்விகளை கேட்டிருந்தனர். அரசின் இந்த கொள்கை முடிவு பொதுவாக அரசு மற்றும் பொதுமக்கள் பார்வையில் நியாயமே என்று எனக்கு தோணுகிறது. இன்றைக்கு வளர்ந்து வரும் அறிவியல் தொழில்நுட்ப சூழலில் இ-லைப்ரரி என்னும் மின்னூலாக்கம் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. மின்னூலகத்தில் நூலகருக்கான பணி மிக மிக குறைவே. கணினியிலும் அலைபேசியிலும் புத்தகங்களை வாசித்துக் கொள்ளலாம். முக்கியமான பக்கங்களை புக்மார்க்ஸ் என்னும் புத்தக குறிப்பின் மூலம் சேமித்துக் கொள்ள முடியும். படித்து முடித்த பக்கங்களிலிருந்து மீண்டும் எளிதாக தொடர முடியும். நூலகர் பணியிடத்தில் நியமிக்கப்பட்டவருக்கு வழங்கப்படும் ஊதியம் ஏற்கனவே நிதிச்சுமையில் இருக்கும் அரசிற்கு கூடுதல் நிதிச்சுமையாகவே இருக்கும். பள்ளி நூலகருக்கு வழங்கப்படும் ஊதியத்தை அரசின் பிற திட்டங்களுக்கு, இலவச நலத்திட்ட உதவிகளுக்கு பயன்படுத்தலாம். TNSED schools என்னும் செயலி பள்ளிகளில் நூலகங்களில் உள்ள புத்தகங்களின் பெயர்களை, எண்ணிக்கை, வாசிப்பை கண்காணிக்கிறது. அரசு தொடங்கியுள்ள வாசிப்பு இயக்கத்தின் செயல்பாடுகள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது.
கண்காணிக்கும் பணி ஆசிரியர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனவே அரசு தரப்பு கூறுவது போல நூலக பணியிடம் அவசியமில்லை என்பது நியாயமே என்று அரசின் இந்த கொள்கை முடிவை ஏற்று மேல்முறையீட்டு வழக்கு தொடுக்கிறேன். வணக்கம். பரந்தாமன் தொடுத்துள்ள வழக்கை பரந்தாமனின் மனசாட்சி நான் மனசாட்சியோடு மறுக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் வாசிப்பு திருவிழாக்களை அறிவு திருவிழாக்களாக அற்புதமாக அசத்தலாக கொண்டாடி பள்ளிகள் முழுவதும் வாசிப்பு இயக்கத்தை தொடங்கி வாசிப்பை நேசிக்க சொல்லித் தரும் இன்றைய சூழலில் நூலகர் பணியிடம் அவசியமில்லை என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? பரந்தாமன் சொன்னார், பரந்தாமன் பொத்தாம் பொதுவாக அரசின் பார்வையில் பொதுமக்கள் பார்வையில் ஏற்கக்கூடியது என்கிறார். இது முழுக்க முழுக்க மாணவர்கள் சம்பந்தப்பட்டது என்று சொன்ன அவரும் ஒரு மாணவர் என்னும் மனசாட்சியை மறைத்துக் கொண்டு பேசுவது நியாயமா? அது முறையா? அடுக்குமாடி குடியிருப்புகளில் பாதுகாப்பிற்கு சிசிடிவி கேமராக்கள் போதும், வாயில் காவலர்கள் தேவையில்லை என்பதும், தாய்நாட்டை காப்பதற்கே ஆளில்லா விமானங்கள் போதும், ராணுவம் தேவையில்லை என்பதும் எப்படியோ அப்படித்தானே நூலகத்திற்கு இணையம் போதும், நூலகர் அவசியமில்லை என்பதும். புத்தகங்களுக்காக செலவிடுவது செலவினமல்ல மூலதனமே என்று அறிஞர்கள் சொல்வது உண்மையெனில் நூலகங்களை பராமரிக்கிற நூலகருக்கு வழங்கப்படும் ஊதியம் மட்டும் எப்படி செலவீனமாகும்? நூலக தந்தை SR Aranganathan அவர்கள் பட்டியலிட்ட நூலகருக்கான பணிகள் அனைத்தையும் நீங்கள் சொல்லும் இணைய வசதி மூலமாய் செய்துவிட முடியுமா? ஒரு வகையில் பார்த்தால் அறிவியல் தொழில்நுட்பத்தால் வந்த ஆள் குறைப்பு ஆபத்தின் அடையாளம் தானே இது. நூலகம் கட்டாயம் வேண்டும், நூலகர் பணி அவசியமில்லை என்பது என் சிற்றறிவிற்கே முரண்பாடாக தெரியும் பொழுது அந்த பரந்தாமனுக்கு எப்படி தெரியாமல் போகும்? காவல் நிலையம் இருக்கட்டும், ஆனால் காவலர்கள் வேண்டியதில்லை என்பதும், நீதிமன்றம் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் தேவையில்லை என்பதும், பள்ளிக்கூடங்கள் கட்டாயம் இருக்கட்டும், ஆனால் ஆசிரியர்கள் இனி அவசியமில்லை என்று அடுத்தடுத்து இது போன்ற அறிவிப்புகள் வரக்கூடுமோ என்ற அச்சம் எனக்கு தோணுகிறது. உங்களால் அப்படியெல்லாம் வராது என்று ஆணித்தரமாய் சொல்ல முடியவில்லையே. இணையமயமாக்கப்பட்ட நூலகத்திற்கு நூலகர் அவசியமில்லை என்பதும் நூலக பணி தவிர்ப்பதும் இது போன்ற அடுத்தடுத்த அறிவிப்புகளான அபாய சங்கொலியாகவே தெரிகிறது. பரந்தாமன் சொன்னார், இணைய வழியில் நூலக நடைமுறைகளை ஆசிரியர்களை கவனித்துக் கொள்வார்கள் என்று. கற்றல் கற்பித்தலில் மாணவர்களை வழிநடத்துவதற்கே ஆசிரியர்களுக்கு நேரம் போதாது என்னும் சூழலில் நூலக பணிச்சுமையும் ஆசிரியர்கள் மீது சுமத்துவது நியாயமே இல்லை. இணையம், செயற்கை நுண்ணறிவு, அலைபேசி என எத்தனை வந்தாலும் அவையெல்லாம் ஒரு பணியாளரின் செயல்திறனுக்கு ஈடாகுமா?
அறிவியல் தொழில்நுட்பத்தில் எவ்வளவு முன்னேற்றம் இருந்தாலும் குளறுபடியும் கோளாறும் செயலிழப்பும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. ஆனால் நூலகருக்கு அப்படி இல்லையே. நூலகம் கட்டாயம் தேவையெனில் நூலக பணியிடமும் தேவையே. அரசு பள்ளியோ அரசு உதவி பெறும் பள்ளியோ எதுவாயினும் எங்கெல்லாம் நூலகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நூலக பணியிடமும் அவசியமே. நூலக பணி அவசியமில்லை என்று சொல்வது அறிவார்ந்த நம் தமிழ் சமூகத்திற்கு நியாயமே இல்லை என்று மாணவர் தரப்பு நியாயத்தை மனசாட்சியோடு எடுத்துரைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அறச்சீற்றம் போல இந்த மன்றத்தில் பரந்தாமன் பேசியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு.
நன்றிங்க அண்ணா.
நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் வந்து வாதாடுற மாதிரி அடுத்து அடுத்து அடுத்துன்னு நிறைய கேள்விகளை முன் வச்சு பேசியிருக்கிறீங்க. அது நியாயமா இருந்ததா நியாயம் இல்லையா அப்படிங்கிறத நம்ம நீதிபதிகள் தான் சொல்லணும். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள், பரந்தாமனின் இந்த வழக்கு மேல்முறையீடு ஏற்கப்பட்டதா?
ஜீவாவினுடைய பேச்சை கேட்டு பாரதியாருடைய பேத்தி சொன்னார்களா, இன்னும் பாரதியார் செத்துப்போகவில்லை, ஜீவாவின் உருவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாத செய்திகள். உனக்கு எப்படி தெரியும்னா படித்ததுனால தெரியும். ஒரே வரி தான் தம்பி பேச்சில், புத்தகம் இல்லாத பள்ளிக்கூடம் ஆன்மா இல்லாத கூட்டுக்கு சமம் என்று நம்புகிறேன். மனசாட்சியை நான் பாராட்டிடுவேன், பரந்தாமன் வருத்தப்படுவாப்புல. பரந்தாமனை பாராட்டிட்டா மனசாட்சி வருத்தப்படும். ஏன் மனசாட்சி படி ரெண்டு பேரையும் பாராட்டிடுறேன்.
நான் நினைக்கிறது எதுவுமே
ரொம்ப உற்சாகமா உத்வேகம் வழங்குகிற மாதிரி பாராட்டி இருக்கிற அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் பரந்தாமனையும் பரந்தாமன் மனசாட்சியையும் எடை போட்டு கருத்து சொல்ல உங்களை அன்போடு கேட்கிறோம்.
இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் இப்போது இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கு முன்னாடி இந்த உலகத்திலேயே மிக இளம் வயதில் வழக்குரைஞர் பட்டம் பெற்ற பரந்தாமனுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
இந்த சாதனைக்கு என்னுடைய வாழ்த்து. என்ன தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னா, தனி மனிதனா என்னுடைய தனிப்பட்ட கருத்து கேட்டால், அதாவது பரந்தாமனின் மனசாட்சி பேசியது இல்லையா, அந்த வழக்கறிஞருக்கு தான் நான் சாதகமாக தீர்ப்பு சொல்லுவேன் தனி மனிதனாக கேட்டால். ஆனால் சங்கரா தொலைக்காட்சி வந்து என்னை தனி மனிதனாக கூப்பிடலை, என்னையும் சாரையும் ஒரு நீதிபதியாக, ஒரு நடுவராகத்தான் கூப்பிட்டுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வழக்கை தள்ளுபடி செய்து வழக்கறிஞர் வெற்றி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
எவ்வளவு அழகாக இருக்கு இந்த வழக்கு தொடுப்பது, அதை வந்து இன்னொருத்தர் எதிர்ப்பது என்பது போல உன்னுடைய அந்த தமிழ் வந்து அனைவரையும் வசப்படுத்தியது என்று தான் சொல்லணும். ஒரு சில இடங்கள்ல அந்த ழகர உச்சரிப்பை மட்டும் நீ மேம்படுத்தி கொண்டால் எப்போதும் நீ எந்த மன்றத்தில் வழக்கு தொடுத்தாலும் தீர்ப்பு உனக்கு சாதகமாகவே வரும்.
நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.
அன்பு அண்ணனுக்கு, எங்கள் பாசத்திற்குரிய கவிஞருக்கு நன்றி. 2 நீதிபதிகள் கொண்ட இந்த அமர்வு வழக்கை தள்ளுபடி செய்தாலும் வழக்கறிஞருக்கு வெற்றியே வழங்கி இருக்கிறது. இந்த தமிழ் சமூகம் வாரிசுகளை நம்பியதை விட வாசிப்பை அதிகமாக நம்பிய சமூகம் என்பதை பரந்தாமன் தன் உரையால் நிரூபித்திருக்கிறார். அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு இன்னும் சிறப்பாக தயாரிக்கிட்டு வாங்க, சிறப்பாக பேசுங்க. நிறைவு பகுதியிலும் உங்களை எதிர்பார்க்கிறோம். நன்றி.
நன்றிங்க.
வழக்கு.